எல்லாம் வாங்க, எல்லாம் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, கொஞ்சம் பஜ்ஜி தாங்க போட போகிறேன், வாழைக்காய் பஜ்ஜி. அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அதையும் அரியறது பண்ணுறது எல்லாமே காமிச்சிட்ருக்க வேண்டியதில்லை. தோல்லாம் சீவி நான் வாழைக்காயை எடுத்து ஸ்லைஸ் பண்ணிட்டேங்க பஜ்ஜிக்கு தகுந்த மாதிரி. அதுக்கு முன்னமே அதுக்கு முன்னமே வந்து மாவு ரெடி பண்ணிட்டேன். கடலை மாவு. அதில் என்னென்ன சேர்த்துருக்குன்னா, கொஞ்சோண்டு சோம்பு தூ தூள், அப்புறம் வந்து பூண்டு நல்லா, இது வந்து அரை கிலோ மாவு. பூண்டு வந்து நல்லா ரெண்டு பூண்டு, பெரிய பல் பூண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி போல் பல் போல் நம்ம நசுக்கி இதில் கலந்துக்கிட்டு வரணுங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் கலந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் ஒரு முட்டையும் போட்டிருக்கேன். ஏன்னா முட்டை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சமாக தான் நான் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ வாங்குகிற இந்த கடல மாவெல்லாம் வந்து வெறும் கடல மாவாகவே இருக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. நம்ம வீட்டிலையே கடலையை அடித்து தயார் பண்ணினா தான் அது நல்லா இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக தான் அரிசி மாவு போட்டுட்டேன். அரை கிலோவுக்கு ஒரு ஐம்பது காணும் தான் போட்டுட்ருக்கேங்க. மீதியெல்லாம் எக்கு முட்டை போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டுங்க. நல்லா அடித்து கலந்து கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டு கலந்து ஒரு ஒன் ஹவர் போல் வச்சிட்டோம்னா அது நல்லா உப்பி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காயெல்லாம் அரிஞ்சோம் இல்லையா, அதை ஸ்லைஸ் பண்ணது. அதை கொஞ்சோண்டு, ஏன்னா கருத்து போயிடும், அதனால் கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் உப்பு கலந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி அரிஞ்சுங்க நீட்டு வாக்கில். இப்படி அரிஞ்சால் தான் அந்த கடையிலலாம் போடுவாங்கள்ல பஜ்ஜி, அந்த மாதிரி இருக்குங்க. இது நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாவு கலக்கிறது தான் முக்கியம், சுவைக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குங்க அது. அதை தான் இப்போ போட போகிறேங்க. போட்டு காமிக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் என்ன மாதிரி போடுறேன்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கே டவுட் இருந்தாலும் டக்குன்னு அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது எண்ணெயில் போட போகிறேங்க. எண்ணெயெல்லாம் வச்சு, எண்ணெய் சட்டிலாம் வச்சாச்சு. எண்ணெயும் ஊற்றிருக்கேன், மிதமான எண்ணெய் ஊற்றியா இருக்குது. அதில் அப்படியே தொச்சு போட்டுற வேண்டியதுதான். முதல்ல கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா அப்போ தான் நமக்கு கருகி போயிடாது, மெதுவாக எம்பி வரும். இல்லைன்னா உள்ளே உள்ள வாழைக்காய் வேகாமல் இருந்து போயிடும்.
இதே மாதிரி எல்லாம் பொரிச்சுக்கணுங்க. இந்த வந்துக்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இப்படி இப்படி வந்துருங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கலாம். ஏன்னா எக்கு போட்டதுனால நல்லா பச பசப்பாக இருக்கும். எக்கு முட்டை போடாமலும் முட்டை வேணாங்கிறவங்க தவிர்த்துக்கிட்டு அப்படியே மாவு வெறும் மாவுலேயே பண்ணிடலாம், நல்லா தான் வரும். இந்த பார்த்தீங்களா பஜ்ஜி ரெடி. எல்லாத்தையும் ஒன்றாவே தள்ளி விட்டுட்டேன். அப்படியே பொரித்து பொரித்து எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. நல்லா ஈவினிங் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாழைக்காய் இதே மாதிரி கத்திரிக்காயில் போடலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கிட்னி பேஷண்ட்லாம் வந்து கத்திரிக்காயில் போட்டு சாப்பிட்லாங்க. இன்னொன்று நமக்கு வந்து வெங்காயம் தான் பெஸ்ட்டு, பெரிய வெங்காயத்தில் போடலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து கத்திரிக்காயில் போடுறது ரொம்ப நல்லது. கத்திரிக்காய் உருளைக்கிழங்குல போடுறது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லது. ஆனால் பெரியவங்களுக்கு அது வந்து வாய்வை உண்டாக்கணும். உருளைக்கிழங்கு சாப்பிட்றவங்க ஒத்துக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒத்துக்காதவங்க கால் தான் வீங்கி போயிடுது. கொஞ்சோண்டு எடுத்தாலும் அப்படி தான் வந்துடும். இதுமாதிரி கத்திரிக்காயில் போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கத்திரிக்காய் கூட இருக்குது, நான் ஆனால் அதை சீவுறதில்ல. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த சைஸில். ஆனால் கிராஜுவலாக வெட்டினா கொஞ்சம் சைஸ் பண்ணி வெட்டினா வரும் அந்த மாதிரி ஷேப்பாக. நான் சும்மா வெட்டி விட்டேன். இதே மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. கொஞ்சம் இதை சொல்ல மறந்துட்டேங்க. இந்த பாருங்கள், இப்படி கூட சீவிக்கலான்னு சொன்னாங்க, பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சீவினா நமக்கு வந்து நிறையா போட்டு விட்டாலாம் சர சர சரன்னு. இந்த தோல் வந்து கருகிக்குமா, தோலோடையே அப்படியே வாழைக்காய் தோலை சீவாமல் அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்க வேண்டியது இப்படி. இதுவும் நல்ல சத்து தானா. இந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. நன்றி.